ஒரு மாலை நேரத்தில் ஆற்றங்கரையில் சிறுமி மீரா ஒரு பழைய விளக்கைக் கண்டாள். அதைத் தொட்டபோது பிரகாசிக்கிறது. ஒரு குரல் கிசுகிசுத்தது. நீங்கள் ஏதாவது நல்லது செய்யும்போது மட்டுமே நான் பிரகாசிக்கிறேன். அன்றிரவு மீரா ஒரு வயதான பெண்மணி தனது கூடையைச் சுமக்க உதவினார். திடீரென்று விளக்கு பிரகாசமாக பிரகாசித்தது. இருண்ட பாதையை தங்க ஒளியால் ஒளிரச் செய்தது. ஒவ்வொரு அன்பான செயலும் விளக்கை பிரகாசமாக்கியது. ஒரு பறவைக்கு உணவளித்தது, உணவை பகிர்ந்து கொண்டது அல்லது ஒரு நண்பரை உற்சாகப்படுத்தியது. சில நேரங்களில் அது மந்திர பரிசுகளையும் கொடுத்தது. ஆனால் ஒரு பேராசை கொண்ட சிறுவன் விளக்கைத் திருட முயன்றான். அவன் எப்படி கத்தினாலும் அல்லது பிடித்தாலும் விளக்கு இருட்டாகவே இருந்தது. மந்திரமே இல்லை. மீரா சிரித்துக்கொண்டே சொன்னாள், கருணை வாழும் இடத்தில் மட்டுமே மந்திரம் பிரகாசிக்கிறது. சிறுவன் தன் பேராசையை பார்த்து வெட்கப்பட்டு தலையைக் குனிந்தான். அன்றிலிருந்து மீராவும் சிறுவனும் ஒன்றாக கருணையை பரப்பினர். மந்திர விளக்கு முழு கிராமத்திலும் பிரகாசமான ஒளியாக மாறியது.